Welcome to BS Tamil Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 10th Tamil புக்கில் இருக்கக்கூடிய புறப்பொருள் இலக்கணம். அந்த புறப்பொருளை வந்து ஒவ்வொரு திணைக்குரிய பூக்கள் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றின ஷார்ட்கட்டோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெட்சி இது அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பூ, இட்லி பூ, வெட்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது தும்பை. இது வந்து எல்லா இடங்களிலுமே வளர்ந்துருக்கும், பார்த்துருக்கலாம். கோயில் பகுதிகளில் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா காட்டு பகுதிகளில் நிறையா இருந்திருக்கும். இதையவே மருத்துவத்துக்காக வளர்த்துவாங்க. சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்கு இந்த செடியை பயன்படுத்துவாங்க. பார்த்துக்கோங்க, தும்பை அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு தூய வெண்ணிற மலர்களை கொண்ட ஒரு சிறிய செடி தும்பை. ஸோ தும்பை திணைக்குரிய பூ தும்பை. இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை முதல்ல வந்து எளிமையாக இருக்கிறத ரெண்டை பார்த்துக்குறோம். என்ன அப்படின்னா வெட்சி அப்படிங்கிறது வெட்சி பூ, அது இட்லி பூ, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பூ. அடுத்தது வந்து தும்பை பூ, இதுவும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பூ, அது வெள்ளை கலரில் இருக்கக்கூடியது. ஸோ எளிமையான இந்த ரெண்டையும் முதல்ல முடிச்சுக்கலாம். அடுத்தது மற்றதை பார்க்கலாம். பார்த்தோம்னா கரந்தை. இது எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. சிறிய, பார்த்தாவே தெரியுது, சிறிய முட்டை வடிவில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை பூ. இது வந்து ஒரு சிறிய செடி, நறுமணமிக்க இது செம்மை நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கொட்டை கரந்தை. ஸோ கரந்தை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்னது? கொட்டை கரந்தை. இந்த பூ எதில் பூக்கும் அப்படின்னா சின்ன சிறிய செடியில் பூக்கும். இதுக்கு முன்னாடி நாம் என்ன பார்த்தோம்? தும்பை பூவை பார்த்தோம். அந்த தும்பையும் அப்படிங்கிறது சிறிய செடி, கரந்தை அப்படிங்கிறது ஒரு சிறிய செடி. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். வஞ்சி பூ. இது வந்து பார்த்தாவே நல்லா தெரியுது, வெள்ளிய பஞ்சு போல் இருக்குது. அந்த ஒவ்வொரு துகள்களும் பார்த்துக்கிட்டோம்னா பஞ்சு போல் இருக்குது. அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, பஞ்சு போன்ற நுண்மயிர் அதில் அடர்ந்திருக்கும். இதைத்தான் வஞ்சி பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன நம்ம வச்சுக்கலாம்னா, எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, பஞ்சு போன்று இருக்கக்கூடிய பூ, பஞ்சு போன்ற நுண்மயிர் கொண்டு அடர்ந்துள்ள பூ என்னன்னு கேட்கலாம். ஸோ அது வஞ்சி பூ. அந்த பஞ்சு வஞ்சி அந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இது காஞ்சி பூ. இது கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனம் உள்ள காஞ்சி. இது ஒரு வகையான குறுமரம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா குறுமரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நொச்சி அப்படின்னு கொடுத்துட்டு நொச்சி என்பது எவ்வகையானது, மரமா செடியா அப்படின்னு கேட்குற போது குறுமரம் அப்படின்னு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நொச்சி திணை. இந்த நொச்சியை பார்த்துக்கிட்டோம்னா முக்கியமான கொஸ்டின் இதில் கேட்கலாம். மருத நிலத்துக்குரிய பூ என்ன பூ அப்படின்னு கேட்டால் நொச்சி பூ. பாருங்கள், மருத நிலத்துக்குரிய நொச்சி கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. பார்த்தாவே தெரியுது, அது நீல கலரில் இருக்குது. இதில் வந்து என்னென்னு சொல்லுவாங்க, மணி நொச்சி, கரு நொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சி என பல வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, மருத நிலத்துக்குரியது என்ன பூ? நொச்சி பூ. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் கொத்து கொத்தாக நீல நிற மலர்கள் கொண்டது அப்படின்னு காஞ்சி பூ பார்த்தோம். ஆனால் அதில் என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா குறுமரம். காஞ்சி அப்படின்னா குறுமரம், மருத நொச்சி அப்படின்னா மருத நிலத்துக்குரிய பூ. ஸோ இந்த ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக நம்ம வந்து மனசில் வச்சுக்க வேண்டிய ரெண்டு கொஷின். அடுத்து உழிஞை திணை. உழிஞை திணைக்கு உண்டானது முடக்கத்தான். முடக்கத்தான் அப்படிங்கிறது என்ன, அதில் வரக்கூடிய பூ என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இது எப்படி இருக்குன்னா, இது ஒரு வகையான கொடி, வேலிகளில் ஏறி படர்ந்திருக்கும் ஒரு நீண்ட கொடி வகையை சேர்ந்ததான் இந்த உழிஞை கொடி. அதில் இருக்கக்கூடிய பூ வந்து என்ன அப்படின்னா மஞ்சள் கலர் பூ. இது என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து உழிஞை திணைக்கு உண்டான பூ அப்படின்னு கேட்குறப்போ அது என்ன வகை உண்டானது, கொடியா மரமா செடியா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஸோ இது வந்து கொடி வகையை சேர்ந்தது. நம்ம இதில் பார்த்த வரைக்கும் இதில் எதுவுமே என்னது கொடியே வரல. அடுத்தது பார்க்குறது இது வாகைப்பூ. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு பூ. இது எப்படி இருக்குது அப்படின்னா மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட ஒரு பூ. ஸோ இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வகையான பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய பூ அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வரக்கூடியது அந்த கரந்தை. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காஞ்சி வாகை. ஓகேவா? ஸோ இப்போ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு 5 கேள்விகள் முக்கியமானதாக பார்க்கலாம். எப்படி வரும் 5 கேள்விகள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஃபஸ்ட்டு இட்லி பூ என அழைக்கப்படுவது வெற்றிப்பூ. அடுத்தது கொட்டை கரந்தை என அழைக்கப்படுவது என்ன வகையானது, அது செடியா மரமான்னு கேட்கலாம். ஸோ செடி. அடுத்தது பஞ்சு போன்ற நுண்மயிர்கள் கொண்டு அடர்ந்துள்ள பூ எது அப்படின்னு கேட்டால் வஞ்சி. அடுத்தது எனக்கு அந்த காஞ்சி அப்படிங்கிறது என்ன வகையானது, செடியா மரமா அப்படின்னு கேட்குற பொழுது அது ஒரு வகையான குறு மரம். அடுத்தது மருத நிலத்துக்கு உரிய பூ எதுன்னு கேட்டால் அது நொச்சி. அந்த நொச்சியினுடைய வகைகள் ஒரு 5 கொடுத்து எது தவறானது அப்படின்னு கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கலாம். மணி நொச்சி, கரு நொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சி. அடுத்தது முடக்கத்தான் அப்படிங்கிறது என்ன, அது செடியா குறுமரமா கொடியா அப்படின்னு கேட்கலாம். கொடி. அடுத்தது தும்பையில் என்னது, அது ஒரு வகையான செடின்னு கேட்கலாம். செடியா மரமா அப்படின்னு கேட்கலாம். வாகைப்பூ அப்படிங்கிறது என்ன கலரில் இருக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். மங்கிய வெண்ணிறம் அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மனசில் என்ன ஞாபகம் இருக்கணும், ஒரே ஒரு நிலம்தான் கொடுத்துருக்காங்க. மருத நிலம் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த 10th புக்கில் கொடுத்துருக்காங்க. மருத நிலத்துக்குரிய பூ நொச்சிப்பூ. அடுத்தது குறுமரம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த காஞ்சி. அடுத்தது அந்த வஞ்சி அப்படிங்கிறது பஞ்சு போன்ற நுண்மயிர். இந்த 5 கேள்வியும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.